வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. சத்ரு சங்கார வேல் பதிகம் தேவராய சுவாமிகள் அருளியது. காப்பு. சண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. நூல். அப்பமுடன் அதிரசம் பொறி கடலை துவரை வடை அமுது செய் இபமுகவனும் ஆதிகேசவன் லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முழுது பொன் உலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முது மறைக்கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணிதன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பரசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திரிசூலி திரிகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குலிச ஓம்காரி ரீங்காரி ஆங்காரி ஊங்காரி ரீங்காரி அம்பா முத்தி காந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கும் முதல்வி ஞானமுது மறைக்கலை வாணி அற்புத புராதனி மூவுலகுமான சோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரொடும் அசுரர் கூடி முழுமந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்தமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடுவிடங்கள் கோளசையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அரவினைப் பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்துக் கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும் விதமான தோகைமயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. உக்கிரமுள தாருகன் சிங்கமா சூரனும் உன்னுதற்கரிய சூரன் உத்திகளும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்றுலவவே. தொக்குத் தொகுத்திதி திதிமிடுண்டுடுடுடு டகுகுடிங்குகுதுந்து மீதகு குதிதிகுதை கொத்திமீ டங்குகு டிங்குகுகு சங்குகென தொந்தக் கவந்தமாட சக்கரமொடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. அந்தியில் பேச்சி உரு முனி காட்டேரி அடங்காத பகல் இருசியும் அகோரகண்டம் கோர கண்ட சூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான வசு குட்டி சாத்தி வேதாளமும் சாகினியிடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்தக் காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தலறி திருவெண்ணீறு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிரு தணிகை மலையில் சந்ததம் கலியாண சாயுஜ்ய பதமருளும் சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்புத் தலைவலி இருமல் காமாலை சூலை குஷ்டம் கண்ட மாலை தொடை வாழை வாய் புற்றினொடு கடினமாம் பெருவியாதியும் அண்டொணாதச்சுரம் சீதவாதச்சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத இரு பத்து மேகமுடன் நால் உலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்று உரைத்திடக் கோவென ஓலமிட்டுக் குலவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்டமாருத கால உத்தண்ட கெம்பீர சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
மகமேரு உதயகிரி அஸ்திகிரியும் சக்கரவாளகிரி நிடதவிந்தம் மாவுக்ரதர நர சிம்மகிரி அத்திகிரி மலைகளொடும் அதனை சுமவா ஜகமெடுத்திடும் புட்ப தந்தமயிராவதம் சீர்புண்டரீ குமுதம் செப்பு சாருவ பூமம் அஞ்சனம் சுப்ரதீபம் வாமனம் ஆதிவாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோடகன் சொல் சங்கபாலன் குளீகன் தூயதக்கன் பதும சேடனோடரவெல்லாம் துடித்துப் பதைத்ததிரவே தகதகென நடனமிடுமயிலேறி விளையாடும் சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரொடு சித்திரா புத்திரர் மௌலி அகலாமல் இரு பாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்த மாதர் இரு தாள் பணியவும் மகதேவர் செவி கூறப் பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாறும் கொங்கை களபம் புனுகு சவ்வாது மணவள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்ட பாணியும் நான்முகனுமே புகழ் குலவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரமணியும் பங்கையக்கரன் மருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. மண்டலம் பதினாலு லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேழும் வரள வலிய சுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாரியழத் தூளியாக கொண்டல் நிறமெனும் அசுரர் அண்டங்களெங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்திப் பிளந்தெறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன் குடி ஏரகம் அருணாச்சலம் கயிலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுகப் பரம குருவாம் சண்டமாருதக்கால சம்ஹார திதீர சரஹணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரிப் பொய்கையும் மதியம் முத்தம் செய்யும் பொற்கோபுரத்தொளியும் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமதான திரு ஆவினன் குடியில் வாழ் உம்பரிட முடி நாயகா உக்கிரமயில் ஏறி வரும் முருக சரவணபவ ஓங்கார சிற்சொரூப வேல் அச்சுத கிருபாகரன் ஆனை முறை செய்யவே ஆழியை விடுத்தானையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ணராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. சத்ரு சங்கார வேல் பதிகம் முற்றிற்று. வேலும் மயிலும் துணை.